யாழ்ப்பாணம் வயாவிளானை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Lyss ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த அப்புத்துரை பாலகிருஷ்ணன் அவர்கள் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்புத்துரை விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான பொன்னையா நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், தர்மயோகினி அவர்களின் அன்பு கணவரும், பிரகாஷினி கதீபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுவீதன் அவர்களது அன்பு மாமனாரும், பாலச்சந்திரன், சுசீலாதேவி, பாலசுப்ரமணியம், வசந்தா தேவி, பாலசுந்தரம், சரோஜினி தேவி, பரமசிவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மபாலினி, காலம் சென்ற தர்மராஜினி, சாந்தகுமார், விஸ்வலிங்கம், பரமேஸ்வரன், தர்மசாந்தினி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து மணி அளவில் வயாவிளான் தெற்கு ஞான வைரவர் கோவிலடி எனும் முகவரியில் அமைந்துள்ள நடராஜா மேனேஜர் அவர்களது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் வயாவிளான் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி தர்மயோகினி நான்கு ஒன்று ஏழு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஐந்து ஒன்று இரண்டு ஒன்று, மகள் பிரகாஷினி நான்கு ஒன்று ஏழு ஒன்பது இரண்டு ஆறு சுழியம் நான்கு நான்கு ஒன்பது ஒன்பது, மகன் கதீபன் நான்கு ஒன்று ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று எட்டு இரண்டு ஒன்று ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.